வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சுத்த வெளிக்காட்டி, அதில் சுழலும் விண்காட்டி, விண்வெளி உரசலில் காந்தம் காட்டி, காந்தத்தில் பஞ்ச தன் மாற்றம் காட்டி, விண் சேர்க்கையால் பஞ்ச பூதங்கள் காட்டி, பஞ்ச பூதத்தில் நிலம் காட்டி, நிலத்தில் ஐந்து அறிவு காட்டி, ஆறாம் அறிவாய் மனம் காட்டி, மனம் படைத்தவன் மனிதன் என காட்டி, உடல் காட்டி, உடலுக்குள் உயிர் காட்டி, உயிருக்குள் மையம் காட்டி, மையத்தில் அறிவை காட்டி, அறிவேதான் தெய்வம் என காட்டிய மகரிஷியை வாழ்த்தி வணங்குவோம். நம் அனைவரின் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய உலக சமுதாய சேவா சங்கத்தின் தலைவர் பத்மஸ்ரீ SKM ஐயா அவர்களை வணங்கி, இன்று இந்த இணைப்பில் இணைந்து வீடு கற்றுத்தரும் வீடுபேறு என்ற சிந்தனை உரையை கேட்க இருக்கும் இருபால் மெய்யன்பர்களையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறேன். ஒரு வீடு கட்டுறதுனா தெருவிலிருந்து 5 அடி உயரத்திற்கு உயர்ந்தாதான் கட்ட ஆரம்பிப்பாங்க. அப்படி கட்டிய வீட்டிற்கு உள்ளே செல்வதற்கு தெருவிலிருந்து வீட்டிற்கு படி அமைப்பாங்க. இந்த படியை கடந்து சென்றால் தான் நிலைப்படி அல்லது நிலைவாசல் இருக்கும். நிலைவாசலை கடந்து சென்றால் கூடம் இருக்கும். அதற்கடுத்து முற்றம், பின்வாசலுக்கு அடுத்து வெளியே செல்ல வேணும். அப்போ வீடு என்றால் படி, நடை, கூடம், முற்றம், வெளி, இந்த 5 வீட்டில் உள்ள ஐந்தும் இணைந்தது தான் வீடு பேறு. எப்படி என்னன்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல படி. இந்த 5 அடி படிகளை கடந்து சென்றால்தான் நடையே அடைய முடியும். மனித வாழ்க்கை என்பது உயர்வை நோக்கி செல்லக்கூடிய படி என்பது பொருள். வாசப்படி என்றும் வாழ்க்கைப்படி என்பதையும் சொல்லலாம். ஒரு சினிமா படத்தில் NS Krishna அவர்கள் இசைக்கருவிகளை வைத்து வாசித்து கொண்டிருப்பாங்க. அப்போ அங்கே வந்த மதுரை அம்மா அவர்கள் என்னங்க இது என்னன்னு கேட்பாங்க. அதற்கு NS Krishnan கலை அம்மா கலை என்றார். மதுரம் அம்மா இங்குள்ள இசைக்கருவிகள் அனைத்தும் கலைத்து ஒவ்வொன்றாக வைப்பார்கள். NS Krishnan அவர்கள் என்னம்மா செய்கிறீங்க என்பாங்க. அதற்கு அந்த அம்மா, நீங்கள் தானே கலை என்றீர்கள், அதனால் கலைத்து வைத்தேன் என்பாங்க. அதற்கு NS Krishnan சொல்லுவார், ஓ கலை என்றால் கலையும் ஆகும், கலைத்தலும் ஆகும், மலை என்றால் மலையும் ஆகும், அடே அப்பா என்று மலைத்தலும் ஆகும், நிலை என்றால் நிலையும் ஆகும், வாழ்க்கையில் நிலைத்தலும் ஆகும். இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நாம் சொல்லுகின்ற வார்த்தை பருப்பொருளை குறிக்கின்ற நிலையும் உண்டு, அதோடு மறைபொருளாக இருக்கின்ற ஒரு குறிப்பும் உண்டு.
வாழ்க்கையை எப்படி படிக்கிறது? வாழ்ந்து கண்டவருடைய வாழ்க்கையை கொண்டு தான் படிக்க முடியுமே தவிர அவரவர்கள் சுய அறிவை கொண்டு வாழ்க்கையை படிப்பது என்பது இயலாத காரியம். மகான்கள் வகுத்த வாழ்க்கை தர்மம் என்பது ஒன்றை தன்மையை குறிப்பதாகும். ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கை அனுபவம் அவரவர்களுடைய கர்மா ஆத்மாவை பொறுத்தது. இரட்டை குழந்தைகளிலே பேதம் உண்டு என்பார் மகரிஷி. 700 கோடி மக்களின் வாழ்க்கை ஒற்றை மனிதனுக்கு சாட்சியாக வைக்க முடியாது. அதனால தான் மகான்கள் தர்மத்தோடு இணைந்த வாழ்க்கையை நமக்கு வகுத்து கொடுத்துருக்காங்க. அது பாதுகாப்பாகவும் இனிமையாகவும் இன்பத்தை தரவல்லதாகவும் இருக்குது. நடைமுறையில் வாழ்க்கையில் பற்றிய கல்வி இல்லாமல், அதாவது வேல்யூஸ் ஆஃப் லைஃப், தொழிற்கல்வி, எழுத்துக்கல்வி மட்டுமே படித்து கொண்டு பொருளை பெருக்கிக் கொள்கிறோமே தவிர அறிவு சார்ந்த அறநெறி கல்வியை படிக்காததினால் இந்த உலகத்தில் இவ்வளோ பேரழிவுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். இதற்கு காரணம் மேற்கத்திய நாட்டவரான மெக்காலின் வந்து நமது நாட்டிற்கு வந்தபோது நமது கிரியேட்டிவ் குருகுல கல்வி, நமது உணவு முறை அனைத்தையும் கண்டு வியந்து முதலில் நமது குருகுல கல்வி இல்லாமல் செய்து, உணவில் மாற்றம் செய்து, கலாச்சாரத்தில் மாற்றம் செய்து, அவர்களது வாழ்வியல் முறையை நம்மிடம் பரப்பி நம்மை இந்த நிலைக்கு ஆளாக்கிட்டாங்க. இன்று ஒரு மாணவன் பள்ளியை விட்டு வெளியே வரும்போது திருக்குறள், கம்பராமாயணம், பெரிய புராணம், காந்த புராணம், வில்லிபாரதம் என்ற நூல்களை கற்று வந்தாலே அவன் ஒழுக்கம் சார்ந்த மாணவனாக இருப்பான். இந்த 5 நூல்களிலும் எப்படி வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று போதிக்கப்பட்டுள்ளது. இந்த 5 நூல்களின் மொத்த தொகுப்பு தான் வேதாத்திரியம். இந்த ஒரு புத்தகத்தை அவன் படித்தாலே அவன் வாழ்வியலை படித்த மாணவனாக இருப்பான். இதைத்தான் வள்ளுவ பெருந்தகை சொல்கிறாரு, கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அதில் கற்பவை என்றால் கற்க வேண்டியவற்றை கற்க வேண்டும், கற்றபடி நடக்கணும். ரெண்டாவது நடைங்க அல்லது நிலைப்படின்னு சொல்லுவாங்க. படியிலிருந்து ஏறி வருவது வாழ்க்கையை கற்றுக்கொள்வதும், படியிலிருந்து ஏறி வந்து நடைக்கு வருகிறோம். இங்கு வாழ்க்கையில் கற்றபடி நடந்தால் இன்னது செய்தால் இன்னது விளையும் என்ற நீதி புரியும்.
அதனால் ஒரு அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவம் நல்லதாகவும் இருக்கும், சில சமயம் சறுக்கலும் உண்டாகும். அப்படி சறுக்கல் வரும்போது நம் குடும்பத்தில் உள்ளவர்களிடம் கலந்து பேசி எது நல்லதாக அமையுமோ அதனை அனைவரும் ஏற்று அதன்படி நடப்பது, அதற்காக கூடுகின்ற இடம்தான் கூடம், இல்லைன்னா ஹால்னு சொல்கிறது. மூணாவது கூடங்க. இல்லத்திலும் ஒரு கூடம், சமுதாயத்திலும் ஒரு கூடம் உண்டு. அதற்கு பெயர் சத்சங்கம். விருந்தினர்களை வரவேற்கும் இடம் கூடம். இந்த கூடத்தில் மக்கள் கூடுவது இரண்டு விஷயங்களுக்கு. ஒன்று, வாழ்க்கை அனுபவங்களை பரிமாறிக்கொள்ளுகின்ற கூடம், கூடுகின்ற இடம். ரெண்டாவது, வயிற்று பசியை போக்குவதற்காக கூடுகின்ற இடம் டைனிங் ஹால். ஒரு மனிதன் குடும்பத்தை மட்டும் சார்ந்திருக்காமல் சமுதாயத்தில் பல விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் மற்றவர்களுடைய அனுபவங்களை கேட்பதற்கும் நம்முடைய அனுபவங்களை அவர்களோடு பகிர்ந்து கொள்வதால் சமுதாய வாழ்வு மேம்பாடு அடையும். அப்படி கூடுகின்ற இடம்தான் கூடம். நாம் இன்று யாரும் தன்னுடைய பிரச்சனையை மற்றவர்களிடம் சொன்னால் அவர்கள் நம்முடைய ஸ்டேட்டஸை குறைவாக நினைப்பாங்கன்னு எதையுமே சொல்லாமல் உறவினர், நண்பர், சமுதாயம் என்ற அனைவரிடம் இருந்து தனிமைப்படுத்தப்பட்டு நமக்கு மன அழுத்த நோய்க்கு ஆளாகிறோம். இதே கிராமத்தில் உள்ள ஒரு குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைனா அனைவரும் கலந்து ஆலோசித்து நல்ல முடிவாக எடுக்கிறாங்க. அதனால் அவர்களுக்கு ஸ்ட்ரெஸ் கிடையாது, ஹார்ட் அட்டாக்கு கிடையாது. பொதுவாக இரண்டு பேர் ஓரிடத்தில் கூடினா என்ன பேசுவாங்க? மற்றவர்களுடைய அரசியலை பற்றியோ, சினிமாவை பற்றியோ, வியாபாரத்தை பற்றியோ, ஆன்மீகத்தை பற்றியோ தான், அதில் உள்ளதை குறைகளை பற்றி தான் பேசுவாங்க. தவிர தனது வாழ்வின் மேம்பாட்டிற்கு எதையுமே பேசுறது கிடையாது. ஒரு அப்பார்ட்மெண்ட் என்றால் கூடி வாழுகின்ற இடம் என்று பொருள். எந்த ஒரு அப்பார்ட்மெண்ட்லேயாவது அடுத்தவர்களை பற்றி நாம் தெரிந்து வைத்திருக்க மாட்டாங்க. அவரவர் அவரவர் வேலையை பார்த்து தனித்தனி டிபார்ட்மெண்ட்டாக இருப்பாங்க. நாலாவது முற்றங்க. முற்றம் என்றால் முதிர்ச்சி என்று பொருள். விவசாய குடும்பம் என்றால் அங்கு முதிர்ச்சி அடைந்த விதைகளை வைத்திருப்பாங்க. நெல், கடலை போன்ற தானியங்களை அடுக்கி வச்சுருப்பாங்க. நடைமுறையில் நாம் என்றைக்கோ தேவைப்படுகின்ற பொருளை வைத்திருப்போம். தத்துவ ரீதியாக பார்க்க போனால் மகிழ்ச்சியை சார்ந்த வாழ்க்கை அனுபவங்களை சேர்த்து வைக்கின்ற இடம் முற்றம். ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மேனேஜ்மெண்ட் உண்டு. அதற்கு என்ன பொருள் என்றால் நிர்வாகம் செய்வது. என்ன நிர்வாகம் செய்கிறாங்க?
தன்னுடைய டார்கெட்டை அல்லது கோலை இல்லை பட்ஜெட்டை எவ்வளோ விரைவாக சிக்கனமாக சிறப்பாக செய்து முடிக்க முடியுமோ அதுதான் நிர்வாகத்திறன் என்று நினைத்து கொண்டு தனக்கு கீழே உள்ளவர்களை விரட்டி மிரட்டி வேலை வாங்குவது, குறைந்த கூலி கொடுத்து என்பது நடைமுறையாகிவிட்டது. Killing others benefits is called management still nowadays. Manager how to do the manage man age ment is called management. மனித வயதிற்கு ஏற்ப பக்குவம் பெறுதல் என்று பொருள். வயதிற்கு ஏற்ற முதிர்ச்சி அலுவலகத்திலோ நிகழ்ச்சியிலோ குடும்பத்திலோ ஒவ்வொருவருக்கும் இயற்கையாகவே வாழ்வியல் மேம்பாட்டிற்கு ஏற்ப வரணும். அதை விட்டுட்டு அடுத்தவர்களின் குறைகளை பேசி கொண்டிருந்தால் பார்ப்பவன் என்ன சொல்லுவாங்க? வயதிற்கு ஏற்ற பக்குவம் வேண்டாமான்னு சொல்லுவாங்க. மனிதன் பக்குவம் ஆகவில்லை என்றால் திறமைகளை வளர்த்து கொள்ளக்கூடிய பயிற்சி முறைகளை கொடுக்கணும். முற்றம் என்பது உடல் முதிர்ச்சி மட்டுமல்ல, அதனோடு சேர்ந்து அறிவு முதிர்ச்சியும் பெற வேண்டும். அந்த அறிவு எதை புரிந்து கொள்ள வேண்டும்னா, வர்ணாசிரமம் என்கிற பிரம்மச்சரியம், கிரகஸ்தன், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்கின்ற 4 நிலைகளில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். வாழ்க்கையை கற்றுக்கொள்ளக்கூடிய பருவம் மாணவ பருவம் என்கின்ற பிரம்மச்சரிய பருவம்தான். அந்த பருவத்தில் வாழ்க்கை கல்வியின் 4 பரிமாணங்கள் என்னது? எழுத்தறிவு, தொழிலறிவு, இயற்கை தத்துவ அறிவு, ஒழுக்க பழக்கங்கள். இவை நான்கும் வாழ்நாள் முழுவதும் மனிதனின் வாழ்வியை வெளிப்படுத்தும், வளப்படுத்தும். இதுதான் வள்ளுவ பெருந்தகை சொல்கிறாரு திருக்குறளில், அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் 3 வகையாக குறிப்பிடுறாரு. இதில் வீடு பேற்றை அறத்துப்பாலில் 32 அதிகாரங்களில் சொல்லியிருக்காங்க. முதல்ல அறத்துப்பால் கற்று அதன்படி வாழ்ந்து வாழ்க்கையில் பொருளை தேட வேண்டும். அறத்துப்பால் சரியாக கற்கவில்லை என்றால் பொருட்களை அறவழியில் ஈட்டாமல் அதர்மத்தின்படி ஈட்டுவோம். அப்போது வாழ்க்கை நிறைவாக இருக்காது. அறத்துப்பால் படி பொருள்களை ஈட்டி நமது தேவைக்கு போக மீதம் உள்ளவற்றை தேவையுள்ளவர்களுக்கு கொடுப்பதில்தான் பேரின்பம் வரும். பேரின்பம் வந்தவுடன் அடுத்து நாம் எங்கு செல்ல வேண்டும் என்று தேடல் வரும். இந்த தேடலுக்கு நாம் எந்தெந்த நிலையில் நிறைவு பெற்றிருக்க வேண்டும்? 1, உடல் சார்ந்த இன்பங்களிலே நிறைவு பெற்றிருக்கணும். 2, மனம் சார்ந்த ஆசைகளிலும் நிறைவு பெற்றிருக்கணும். 3, பொருள் துறையில் பற்றாக்குறை இல்லாமல் நிறைவு பெற்றிருக்கணும். நிறைவாக வாழ்ந்தோம் என்ற திருப்தி இருக்கணும்.
இந்த உடல், மனம், பொருள், ஆத்மா என்கின்ற 4 நிலைகளிலும் வெற்றி பெற்றால் வாழ்வில் வெற்றி பெற்றதாகும். இந்த 4ல் ஏதாவது ஒன்றில் குறைப்பட்டீங்கன்னா வாழ்வில் தோல்வி அடைந்தாக வேண்டும் என்பது பொருள். அதற்கு தான் முன்னோர்கள் வாழ்க்கையை கற்றுக்கொள்ளுங்கள் என்று இதிகாசங்களை எழுதி வச்சாங்க. வாழ்வியல் முறையை கற்றுக்கொண்டு வர்ணாசிரமம் 4 நிலைகளிலும் பயணிக்கணும். நமது கல்வி எங்கே தொடங்குதுன்னா ப்ரீகேஜியில் தொடங்கி பிஹெச்டி வரை முடிக்கிறது. யூஜின்னு எடுத்துக்கிட்டால் பிஎஸ்சி, பிஇ, எம்பிபிஎஸ்ன்னு இருக்குது. பிஜின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எம்எஸ்சி, எம்இ, எம்டின்னு இருக்குது. பிஹெச்டி பட்டம் என்றால் டாக்டர் ஆஃப் பிலாசபி என்று தான் தருவார்கள். நீ யூஜி பிஜியில் எதில் தேர்ச்சி பெற்றிருந்தாலும் தத்துவத்தில் கற்றிருக்க வேண்டும் என்பதாகும். அப்போ தத்துவத்தில் விஞ்ஞானமும் அடங்கியிருக்கு, வாழ்வியலும் அடங்கியிருக்கிறதுன்னு பொருள். அந்த தத்துவத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்திற்கு வந்துவிட்டால் என்று தான் டாக்டரேட் பட்டம் கொடுக்குறாங்க. தாயின் கருவறையிலே நமது கல்வி தொடங்கிவிட்டது. அதை எந்த மேல்நாட்டு விஞ்ஞானிகளும் சொல்லலை. அதை சொன்ன இதிகாசங்கள் இந்தியாவில் தான் இருக்குது. பிரகலாதன் கல்வியும் அன்னை ரேணுகாதேவி கற்பத்தில் இருந்த போதே நாரதர் மகாவிஷ்ணுனுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லித்தரார். அதை தாயின் வயிற்றில் இருந்த போதே கேட்டு வளர்ந்த பிரகலாதன் வெளியே வந்த பிறகும் எந்த சூழ்நிலையிலும் பக்தியின் ஆழத்திலிருந்து வெளியே வராமல் எப்போதும் நாராயணா நாராயணா என்றே உச்சரித்து கொண்டே இருந்தார். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே. அவன் நல்லவன் ஆவதும் தீயனாவதும் அன்னை வளர்ப்பினிலே. இதை ஏன் கண்ணதாசன் அன்னை வளர்ப்பினிலே என்று குறிப்பிடுகிறார்னா, அப்பா தாத்தா பாட்டி எல்லாம் வளர்க்கவில்லையா என்று கேள்வி கூட வரும். அம்மா வளர்க்கக்கூடிய காலம் கருவறை காலம், அதனால் அது அன்னை வளர்ப்பினிலே என்று கண்ணதாசன் எழுதியிருக்கார். அம்மா கருவறையில் குழந்தை வளரும்போது அம்மாவனுடைய சிந்தனைகள், செயல்கள், அவர்கள் பார்க்கும் காட்சிகள், நல்ல சொற்களை கேட்டு சத்தான உணவினை சாப்பிட்டு நல்ல நற்பண்புகளோடு தவநிலையில் இருந்து வளர்ந்தால் பிறக்கும் குழந்தை நல்ல தவசீலராக இருப்பாங்க. இதைத்தான் அன்னை வளர்ப்பு என்பது. இதற்கு மாறா அந்த தாய் செய்திருந்தால் பிறக்கும் குழந்தை அதற்கு ஏற்றவாறு பிறக்கும். கரு உருவதற்கு முன்பே கணவனும் மனைவியும் தங்களை தரப்படுத்தி தகுதிப்படுத்தி கொள்வதற்கு நல்ல தியானம், உடற்பயிற்சி, காயகல்பம் செய்து அறவாழ்வு வாழ்ந்து நல்ல தவசீலர்களை சமுதாயத்திற்கு கொடுக்கணும்.
வள்ளுவர் ஒரு குறளில் சொல்லுவாங்க, உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. இதில் வரனுக்கு மூலம் எது? உரன். வரன் என்பதை விதை நெல் என்று எடுத்துக்கொண்டா உரன் என்பது நெல். வரன் என்னும் விதை நெல் பல நெண்மணிகளை உருவாக்கும், நல்ல சந்ததிகளை உருவாக்குபவனுக்கு வரன்னு சொல்லுவாங்க. வரனுடைய பூர்வீகம் என்னன்னா மாணவ பருவம். அந்த மாணவ பருவத்தில் சுத்தப்படுத்துகிற தோட்டியான். எதை சுத்தப்படுத்த வேண்டும் என்றால் ஐந்து புலன்களையும் அறிவோடு இணைந்து அளவு முறையோடு பக்குவப்படுத்தக்கூடிய நிலையை பெற்றால்தான் அறம் சார்ந்த வாழ்க்கையில் வெற்றி பெற்றதாக பொருள். இவ்வாறு புலம் சார்ந்த வாழ்க்கையில் வெற்றி பெற்ற தம்பதியினர் இணைந்து கருவுறும் பொழுது அவர்களுக்கு பிறக்கும் குழந்தை கருவிலே திருவுடை குழந்தையாக பிறக்கும். இப்படி ஐம்புலன்களையும் காத்து அறிவு சிந்தனையோடு அறவாழ்வு வாழ்பவன் இல்வாழ்க்கை எப்படி இருக்கும்? இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கு நல்லாற்றின் நின்ற துணை. மூவர்னா தாய், தந்தை, கணவர், மனைவி, குழந்தை. நல்லாற்றின்னா நல்லதையே அனைவருக்கும் துணையாக இருப்பது. நல்லது செய்வது என்றால் மகரிஷி கூறுறாரு, உடல் நலம், மனவளம், நட்பு நலம், கருமைய தூய்மை, பிரம்மநாணம். ஒருவனுக்கு உடல், மனம், நட்பு நலம் நன்றாக வாழ்க்கையில் அமைந்தால் அவனுடைய கருமையும் தூய்மையாக அமைந்து பிரம்ம ஞானத்தை அடைய முடியும்னு சொல்கிறாரு மகரிஷி. குழந்தை எப்படி பிறக்கிறது என்று கேட்டால் பொதுவாக என்ன சொல்லுவாங்க? ஆண்டவனாக பார்த்து கொடுக்குறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது ஆண் பெண் சேர்க்கையால் குழந்தை பிறக்குன்னு என்பாங்க. அல்லது நமது கர்மப்படி தான் எல்லாம் நடக்கும்னு சொல்லுவாங்க. குழந்தை எப்படி பிறக்கிறது என்பதை ஜோதிடத்தை கொண்டும் மனவளை கொண்டு சிந்திச்சிங்கன்னா ஒரு குழந்தையினுடைய வாழ்க்கையை நிர்ணயிப்பது அவனுடைய ஜென்ம நட்சத்திர பலன் என்று ஜோதிடம் சொல்லுது. ஒரே நாளில் ஒரே நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லோரும் ஒரே மாதிரியாக இருப்பது இல்லை. காரணம், அவரவர்களுடைய கர்மாவை பொறுத்து வாழ்க்கை அமையும். எப்படின்னா, கணவன் மனைவியினுடைய கர்ம பலன் இவர்களுக்கு முன்னால் 6 தலைமுறையினின் கர்மா இவையெல்லாம் சேர்ந்து தான் தாம்பத்தியம் நிகழும்போது எந்த பதிவு எழுச்சி பெறுகிறதோ அந்த நேரத்தில் எந்த நட்சத்திரம் பொருத்தமாக உள்ளதோ அந்த காலத்தில் கரு உண்டாகுமோ தவிர மற்ற நட்சத்திரங்களில் கரு உருவாகாது. சாந்தி முகூர்த்தம் அன்றேயும் நிகழலாம், 1 வருடம் 10 வருடம் கூட ஆகலாம். எப்படி இயற்கை கணவன் மனைவி கர்மா அவர்களுடைய மூதாதையர்கள் கர்மா இரண்டும் சேர்ந்து எழுச்சி பெற்று எந்த நட்சத்திரத்தில் பிறக்க வேண்டும் என்பதை எவ்வளவு துல்லியமாக கணக்கிட்டு உள்ளது என்பதை பாருங்கள். ஒருவனுடைய வாழ்க்கையின் உயர்வு நட்சத்திர பலன் கர்மா இரண்டும் சேர்ந்து தான் அமையும்.
அப்போ நம்ம நல்ல சந்ததி வேண்டுமென்னா நம்ம என்ன செய்யணும்? வள்ளுவர் சொல்கிறார் இல்லைங்களா, அற்றார் அழிபசி தீர்த்தல் அகுதொருவன் பெற்றான் பொருள் வளம் புழி. அழிபசினா அந்த காலத்தில் ஒருவனுடைய பசியை போக்குவது. இன்றோ கல்வி நோய் என்று துன்புறும்போது அதனையும் நம்ம போக்கினோம் என்றால் நமது கருமையும் தூய்மையாகும். எப்படின்னா தர்மத்தை புரிந்து கொண்டு அறநெறியில் வாழ்ந்தால் நமது தலைமுறை காக்கும். வாழ்க்கையை படித்தால், படித்தபடி நம்முடைய வாழ்க்கையில் நிலைத்தால், அப்படி நிலைத்து வாழ்க்கை நடத்தும் போது நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். வாழ்க்கை படித்தபடி நடக்கவில்லைன்னா அனுபவம் கிடைக்காது. அனுபவம் கிடைக்கலன்னா நம்பிக்கை கிடைக்காது. நம்பிக்கை இல்லைன்னா தொடர்ந்து செய்ய வேண்டும் என்ற அக்கறை வராது. அக்கறை வரவில்லைன்னா எப்படி முழுமை பேறு கிடைக்கும்? படித்தபடி நடந்து அதனால் அனுபவம் உருவாகி அதன் மூலம் நம்பிக்கையை வளர்த்து அதனால் அக்கறையை உருவாக்கி முழுமை பெற்ற அடையணும். அஞ்சாவதாக வெளின்னு சொன்னேன் இல்லைங்களா? வெளி என்றால் வீட்டிற்கு வெளியே என்று பொருள். வெளிதான் அனைத்திற்கும் ஆதாரம். எங்கெங்கே போயிட்டு வரீங்கன்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? வெளியே போயிட்டு வரேன் என்போம். ஏன் நாம் சோற்றில் போகிறது போனால் முட்டிக்கலாம். ஏன் நீருக்குள்ளே போகிறது போனால் மூழ்கி போவோம். ஏன் நெருப்புக்குள்ளே போகிறது போனால் எரிஞ்சு சாம்பலாகிடுவோம். ஏன் விண்ணிற்கு போகிறது அங்கு செல்ல முடியாது. இருக்கக்கூடிய காற்று வெளி மண்டலத்தில் நாம் வாழ்ந்து வருகிறோம். அதனால் வெளியே போய் வருகிறேன் என்றது சொல் வழக்காயிடுது. மக்கள் வாழ்வதற்கு காற்று வெளி வேண்டும். இந்த பூமி சுழல்வதற்கு சூரியனுடைய காந்த வெளி வேண்டும். இந்த பிரபஞ்சம் இயங்குவதற்கு சுத்த வெளி வேண்டும். அப்போ வெளி என்பது இல்லை என்றால் இயக்கத்திற்கு ஆதாரம் இல்லாமல் போகும். வீட்டை விட்டு வெளியே போகிறோம் என்றால் சுத்த வெளியைத்தான் பார்க்கணும். சுத்த வெளியை நோக்கிய பயணம் செய்ய வேண்டும் என்று வெளி காட்டுகிறது. அந்த வெளிக்கு மற்றொரு பெயர் வீடுபேறு. அப்போ வீட்டிலிருந்து வீடு பேருக்கு செல்ல வேண்டும். வீடு என்பது இந்த உடம்பிற்கு பாதுகாப்பான இடம். வீடு பேறு என்பது ஆத்மாவிற்கு பாதுகாப்பான இடம். மனதில் எந்த எண்ணமும் இல்லாமல் கோயிலுக்கு சென்று வருபவர் சிலர். வேண்டுதல் எண்ணத்தோடு கோயிலுக்கு சென்று வருபவர் சிலர். பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று கோயிலுக்கு சென்று வருபவர் சிலர். இறைவனடி சேர வேண்டும் என்று கோயிலுக்கு சென்று வருபவர் மிக மிக சிலர். இதில் நாலாவது படியாக கூறப்பட்ட இறைவனடி சேர்பவர்கள் உச்சத்தில் இருக்கிறார்கள். மற்ற மூன்று நிலைகளிலும் மக்கள் இருப்பதற்கு காரணம் பக்தியின் சாரத்தை மதக்குருமார்கள் மக்களிடம் போதிக்காமல் விட்டது. அறநெறி வாழ்க்கையை போதிக்காத தான் அதுக்கு காரணம். ஒரு காலத்தில் தவறு செய்தால் தண்டனை உண்டு என்ற காலம் போய் இப்போ தவறு செய்தால் பரிகாரம் செய்து சரி செய்து கொள்ளலாம் என்ற வியாபாரத்தை மக்களிடையே பரப்பியதால் தர்மமும் அறவாழ்வும் மக்களிடையே சீரழிந்து துன்பத்தில் மூழ்கிறாங்க. கோயிலுக்கு சென்று கையை நீட்டினால் பிரசாதம் கிடைக்கும். பிரசாதம் வயிற்று பசியை தான் போக்கும். அறநெறிப்படி தர்மத்தோடு வாழ்கிறவர்களுக்கு தெய்வத்தின் அனுகிரகம் கிடைக்கும். தெய்வத்தின் அனுகிரகம் நமது வாழ்வினை மேம்படுத்தும். அப்போது பிரசாதமாக அனுகிரகம் வேண்டுமா என்றதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். தெய்வ நீதியான செயல் விளைவு தத்துவத்தை மகான்கள் நமக்கு வழிகாட்டுறாங்க. வீடு காட்டும் வழிமுறை என்னன்னா, வாழ்வின் நோக்கமாகிய வீடு பேற்றை இறைநிலை அடைதலை கற்றுத்தருது. இந்த வாழ்வியல் முறையை அந்தந்த காலத்தில் இதிகாசங்களாக கொடுத்துருக்காங்க. இன்றைய காலகட்டத்தில் வாழ்வியல் முறைகளை ஒரு பாடத்திட்டமாக வேதாத்திரியமாக மகரிஷி அவர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதனை முறையாக பயின்று படித்தவாறு வாழ்ந்து நாமும் நலமடைந்து மற்றவர்களுக்கும் கற்பித்து வழிகாட்டியாக வேதாத்திரியத்தை உலகெங்கும் பரப்புவோம் என்று கூறி, இதுகாரும் வீடு காட்டும் வீடுபேறு என்ற சிந்தனையை கேட்டு மகிழ்ந்த உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நிறைவு செய்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வேதாத்திரியம், வாழ்க வளமுடன்.